Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பால் தெரிஞ்சிருச்சு. அதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு பால் கேக் மாதிரி ஒரு ரெசிபி செய்வோம். அதுக்கு முன்னாடி என்னை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ அரை லிட்டர் பால் வந்து அப்படியே பால் பிரிஞ்சு போச்சுங்க, அப்படியே தெரிஞ்சு போச்சு. இப்போ அதுக்கு அரை லிட்டர் பால் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடுவோம். வடைச்சட்டியில் ஊற்றி அது நல்லா பொங்கி வரட்டும். அந்த மேல் உள்ள ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. பால் தெரிஞ்சு போச்சுன்னா எடுத்து நம்ம கீழெல்லாம் ஊற்ற வேண்டாம். நல்லா கூட கொஞ்சம் திரைய விட்டு அந்த பாலை எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ரவை போட்டுக்கோங்க. அதில் அந்த பாலில் ரவையை போட்டு அதையும் அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதை செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். முந்தியெல்லாம் அந்த பால் திரஞ்சு போச்சுன்னா எடுத்து எடுத்து நம்மலாம் கீழே தான் ஊற்றுவோம். அதையும் அதே மாதிரி அதை வந்து வயிற்றுக்கு சேராது அப்படி இப்படின்னு நம்மளுக்கு நம்ம அம்மா அப்பாலாம் சொல்லிடுவாங்க. இப்போ பால் தெரிஞ்சுன்னா கூட கொஞ்சம் திரைய விட்டு அதில் இப்படி ஒரு ரெசிபி செஞ்சால் நல்லா இருக்குங்க. இப்போ தெரிஞ்சு போன பாலையும் போட்டுருங்க. போட்டு நல்லா அதையும் அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்ருவோம் ஒன்று போல். பால் கேக்கு மாதிரியே தாங்க இருக்கும். நல்லா நம்ம வேஸ்ட்டே பண்ண வேண்டியதில்லை. பிள்ளைய டக்குன்னு அதை நான் செஞ்சு வச்ச உடனே காலியாக போயிடுச்சு. வீடியோ எடுத்து முடித்த உடனே டக்குன்னு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. இது நம்ம கடையில் வாங்கினாலுமே இப்போ நமக்கு அரை கிலோ நூற்றி நாற்பது அவ்வளோ ரேட்டில் இருக்குங்க. நானே இப்போ ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கினது தான். திருநெல்வேலி அங்கிட்டு எழுபத்தி கால் கேஜி எழுபத்தஞ்சி ரூபாவுக்கு எவ்வளோக்கோ வாங்கினோம். இப்போ எவ்வளோன்னு தெரில. இப்போ சுற்றி உள்ள ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து விட்டு நான் மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்று போல் கிண்டி விட்டு இப்போ நாட்டு சக்கரை போட்டு, சீனி வேணாலும் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையோ வெல்லம் போட்டால் கூட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். சீனி போட்டு செய்யணாலும் செஞ்சுக்கிடலாம். நாட்டு சக்கரை போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சுண்டி எவ்வளோ அழகாக நல்லா க்ரீம் பால் தான், கட்டியான பால். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே வற்றி தண்ணியெல்லாம் வற்றி நல்லா நம்ம பால்கோவா ரேஞ்சுக்கு வந்துருச்சு. ஆனால் பால்கோவா மாதிரி இருக்காது, இது பால் கேக் மாதிரி தாங்க இருக்கும். பால்கோவா வந்து நல்லா வலுவலுன்னு இருக்கும். இது வந்து அந்த நம்ம தெரிஞ்ச பால் ரவையெல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் திரள் திரளாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப செம்மையாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். இனிமேல் பால் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா இப்படி செஞ்சு பாருங்கள். பாலை கீழே ஊற்றாதீங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம நெய் சேர்த்துக்கிடுவோம். இது ஒரு வாடைக்கு நல்லா ஏற்கனவே அது நெய் விட்டு தான் வரும். ஏன்னா அதில் எல்லாம் பால் தானே. அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு பா நம்ம நெய் ஊற்றிட்டோம்னா நல்லா வாடை நல்லாயிருக்கும். இறக்குற ஸ்டேஜில் தான் நான் சொல்கிறேன்.
இன்னைக்கு இது வந்து ஆடி பதினெட்டாம் பேருக்கு எடுத்த வீடியோங்க. ஸ்வீட் ஒன்றும் செய்யலைன்ட்டு ஸ்வீட்டுக்கு பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் கேக்கு செஞ்சாச்சு. இப்போது ஒரு தட்டு ஒரு கிண்ணத்தில் எடுத்துல அதுலேயும் கொஞ்சோண்டு நெய்யை போட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த பால் அந்த ஸ்வீட் ரெசிபியை இதில் சேர்த்துக்கிடுவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு டேஸ்ட் சொல்கிறேன். என் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வடைச்சட்டியில் உள்ளதை நல்லா எல்லாத்தையும் எடுத்து நம்ம அந்த சின்ன கிண்ணத்தில் போட்டாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு. நீங்களும் ஒரு முறை இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் பாலை வந்து நம்ம திரையை விட்டு கூட இதை செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சுட சுட இருக்குது, அதனால் ஊதி விட்டு அப்படியே வச்சா வாய் பொத்து போயிடும். நல்லா இருக்குங்க உண்மைக்கேவும். நம்ம கடையில் வாங்குற டேஸ்ட் ஸ்வீட் மாதிரியே செம்மையாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.